இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எத்தனை மரணங்கள், இன்னும் எத்தனை மரணங்கள் வர வேண்டும் இந்த திமுக வெளித்தள. போன வருடம் இதே நேரத்தில் அங்கே விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் 20க்கும் மேற்பட்ட மரணங்கள் முதல் வந்தன. அன்றைக்கும் kallasarayam இல்லை, இது விஷச்சாராயம் என்று வார்த்தை விளையாட்டுகள் விளையாடி அன்றைக்கும் மக்கள் உயிரில் விளையாடினார்கள். அன்ற மக்கள் உயிரில் விளையாடிய பிறகும் 30க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியான பிறகும் ஒரு வருடம் கடந்தும் இன்றைக்கும் எந்த படமும் கற்காமல் மேலும் அந்த கள்ளச்சார வியாபாரிகளுக்கு அனைத்து துணையாக இருந்து இன்றைக்கு இந்த 60க்கும் மேற்பட்ட மரணங்களுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருக்கிறது இந்த விடியா ஸ்டாலின் அரசு. இந்த விடியா ஸ்டாலின் அரசு இன்றைக்கு அவர்கள் உற்பத்தி செய்கின்ற அளவில் ஆரம்பித்து அவர்களுடைய டிஸ்ட்ரிபியூஷன் லெவலில் இருந்து கொண்டு அதற்கு பிறகும் காப்பதற்கும் கள்ளச்சார வியாபாரிகளை காப்பதற்கும் இன்றைக்கு மிகுந்த துணையாக இருக்கக்கூடியது இந்த விடியா ஸ்டாலின் அரசு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. கள்ளச்சார வியாபாரி கண்ணுக்குட்டி இந்த 50க்கும் மேற்பட்ட 60க்கும் மேற்பட்ட மரணங்களுக்கு காரணமானவர். அவருடைய கதவிலே முத்திரை குத்தப்பட்டிருக்கிறது இந்த விடியா ஸ்டாலின் அரசின் முத்திரை. கொஞ்சம் சத்தித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு வருடம் முன்னாடி இதே மாதிரி மரணம் நடந்துச்சா இல்லைங்களா? ஒரு வருடம் முன்னாடி நடந்துச்சு. அன்னைக்கு விஷச்சாராயம் சொல்லி எல்லாத்தையும் ஏமாத்துனாங்க. இன்றைக்கு மீண்டும் Kallakurichi விழுப்புரம் பகுதியில 60க்கும் மேற்பட்ட மரணம் நிகழுது. இன்னைக்கு யார் காரணமா இருக்காங்க? அங்க இருக்க எல்லா அனைத்து எதிர்கட்சியும் சொல்லுது. அங்க இருக்க 2 திமுக கவுன்சிலரு, ஏன் 2 திமுக எம்எல்ஏ கூட காரணமா இருக்கலாம்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க. இன்றைக்கு இத்தனை உயிர்பலி குறித்தும் தன் பணத்தாசையும் அதிகார ஆசையும் குறையாத இந்த விடியா திமுக அரசின் ஸ்டாலின் இன்றைக்கு பதவி விலக வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அண்ணன் அவர்கள், கழக பொதுச் செயலாளர் அவர்கள் இன்றைக்கு Kallakurichi யிலே முழங்கிக் கொண்டிருக்கின்றார். யார் எங்கே சென்றாலும் எத்தனை வாக்கு சதவீதம் இருந்தாலும் மக்களுக்கான ஒரே சக்தி AIADMK என்ற பெரு சக்தி மட்டும்தான். சட்டமன்றத்திற்கான குரல் இங்கே ஒரே குரலாக கடந்த 4 நாட்களாக ஒலித்துக் கொண்டிருப்பது அண்ணன் அவர்கள் கழக பொதுச் செயலாளர் குரல் தான். 4 நாட்களாக வேற யார் குரலா வந்துச்சா? ஏன் அங்க இருக்க பிரதமரோட இங்க கண்டனம் ஏதாவது வந்துச்சா? இல்ல வருத்த செய்தி ஏதாச்சும் வந்துச்சா? இங்க இருக்கக்கூடிய இந்த ஒட்டு பெயருக்கு உப்புக்கு சப்பான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினார்கள். நம்மை போன்ற உணர்வுபூர்வமான ஆர்ப்பாட்டங்கள் வேறு யாராவது நடத்தி இருக்கிறார்களா? யாருமே நடத்துவதில்லை. AIADMK என்ற ஒரே கழகம் தான் மக்களுக்கான கழகம். இன்றைக்கு மக்களை பாதுகாக்க வேண்டிய கழகம். இந்த மரணங்கள் இனியும் தொடராமல் இருக்க இந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்து ஆரம்பித்து இந்த முதல்வர் விடியா முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்து மீண்டும் கழக ஆட்சி வந்தால்தான், அண்ணன் எடப்பாடியாரின் ஆட்சி வந்தால்தான் இதற்கெல்லாம் விடிவு காலம் என்று சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்தபடியாக மதுரை மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் போற்றதற்குரிய அருமை சகோதரர் பெரிய பிள்ளை செல்வ அவர்கள் இப்பொழுது இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் குறித்து பேசுவார்கள்.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நல்லாட்சியோடும், மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாட்சியோடும் கழகத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கும், நம்மளெல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கும் கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை புரிந்து சிறப்பித்து நடத்தி கொண்டிருக்கும் மதுரை மாநகர் மாவட்ட கழக செயலாளரும், மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் மற்றும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மற்றும் மாநில தகவல் தொழில்நுட்ப செயலாளரும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்க மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும், பகுதி கழக செயலாளர்களுக்கும், வட்ட கழக செயலாளர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும், நகர் கழக செயலாளர்களுக்கும், பேரூர் கழக செயலாளர்களுக்கும், அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது இந்த விடியா திமுக ஆட்சியை விரைவில் வீட்டுக்கு அனுப்புவதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இன்று kallasarayam Kallakurichi யில் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் kallasarayam மட்டுமல்ல, போதையும் இது கஞ்சா போன்ற போதைப் பொருட்களும் இன்று நடமாடக் கொண்டிருக்கிறது. காவல்துறையின் கைகள் mk stalin அரசால் கட்டப்பட்டு உள்ளன. அதனால் எங்கு பார்த்தாலும் இன்று சின்ன வயசிலிருந்து பெரியவர்கள் போதையில் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போதை இல்லாத மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் 2026 நமது கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உறுதியேற்போம் என்று கூறி, இன்று சட்டசபையை எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி.